அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி பேச வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் தெரியுமா? இந்த ஹதீஸை கேளுங்கள். அலைக்கும் பிஸ்ஸிதுகி, எப்போதும் உண்மையே பேசுங்கள். சரி, உண்மை என்றால் என்ன? ஒரு விஷயத்தை உள்ளபடியே சொல்வதற்கு உண்மை என்று கூறப்படும். அதை பொய் என்றால் ஒரு விஷயத்தை மாற்றமாக சொல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு கனவை சொல்லி காட்டினார்கள். அதில் பொய் பேசுபவனுக்கு கிடைக்கும் தண்டனையை பற்றி கூறினார்கள். நான் ஒரு மனிதரை பார்த்தேன். அவர் படுத்திருந்தார். அவரின் தலைக்கு அருகில் ஒருவர் நின்றிருந்தார். அவர் இரும்பாலான கத்தியை கொண்டு அவனின் தாடை மற்றும் கண்களை பிடரி வரை வெட்டி கொண்டிருந்தார். அவர் ஒரு பகுதியை வெட்டிவிட்டு இன்னொரு பகுதியை வெட்டுகிறார். அதை வெட்டி முடிக்கின்ற நேரத்தில் அடுத்த பகுதி சரியாகி விடுகிறது. இப்படியே தொடர்ந்து நடைபெற்றது. என்னுடன் இருந்த இரண்டு மலக்குமார்களிடம் இவர் யார் என கேட்டேன். அவர்கள், இவர் பொய் சொல்லிக் கொண்டிருந்தவர், இவருக்கு கியாமத்து வரை இவ்வாறே வேதனை நடைபெறும் என கூறினார்கள். பொய் பேசுவது எவ்வளவு பெரிய கெட்ட விஷயம் என்றால் அதனால் மலக்குகளுக்கும் சிரமம் ஏற்படுகிறது. ஹதீஸில் வந்துள்ளதாவது, அதாவது இதன் பொருள், அடியான் பொய் பேசுகின்ற நேரத்தில் மலக்குகள் அவனுடைய பொய்யால் ஏற்படும் துர்வாதையின் காரணமாக ஒரு மைல் தூரம் சென்று விடுகிறார்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் பொய் பேசுவது, இன்னும் வதந்திகளை கிளப்பி விடுவது ஆகியவற்றிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அப்படி நாம் பொய் பேசினால் இம்மை மறுமையில் நஷ்டமடைவோம். மேலும் Allah நமக்கு கடுமையான தண்டனையும் கொடுப்பான். இவ்வாறு கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் உறுதிப்படுத்தாமல் எவரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதனால் மனிதன் சில வேளைகளில் பொய்யிலேயே சிக்கிவிடுகிறான். நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது இந்த ஹதீஸின் பொருள், கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம் கூறிக்கொண்டு திரிவதே ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமானதாகும். பொய் பேசுவது மனிதனை அழித்துவிடும். அவன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்காது. பொய் பேசுவதனால் பரக்கத் நீங்கி விடுகிறது. அதனால் எப்போதும் உண்மையே பேச வேண்டும். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.